வணக்கம். நாங்க இப்ப மன்னார் டவுன் ஹாலுக்கு வந்திருக்கோம். சென்ட் சேவியர்ஸ் பாய்ஸ் காலேஜ் ஸ்கூலால வந்திருக்கோம். இப்ப நாங்க இங்க பார்க்க வந்திருக்க வந்து நம்மளோட பழைய காலத்து முன்னோர்களோட வாழ்க்கை, அவங்க பாவிச்ச பொருட்களை பத்தி நம்ம பார்க்க வந்திருக்கோம். அதுல இப்ப நாங்க அஹ், தரம் ஒன்பது மாணவர்கள் ஃபர்ஸ்ட் பாதைகள், நம்முடைய பழங்கால பாதைகள், பெயர்கள் எல்லாத்தையும் பத்தி படிச்சோம். அது ரொம்ப இத நிறைய இன்ஃபர்மேஷன் அதுல இருந்து கெயின் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தது. அது பிறகு பழைய கால ஓ கோட்டைகள், அந்த படங்கள் எல்லாம் பார்த்தோம். இலங்கையில நாங்க போற போகக்கூடிய இடங்கள், அங்க ஏற்கனவே போயிருக்கோமா, அங்க என்னென்ன இருக்கு, அதெல்லாம் பத்தி நாங்க படிச்சோம். மற்ற இப்ப நாங்க வந்து பழைய காலத்து பொருட்கள் அந்த செக்ஷனுக்குள்ள இருக்கிறோம். அதுல ந- நிறைய பொருட்கள் அஹ், பழைய காலத்துல பயன்படுத்தி இப்பயும் பயன்படுத்திட்டு இருக்கோம். நம்ம சில பொருட்கள் அதை விட்டுருக்கோம். ஆனாலும் நிறைய பொருட்கள் நம்ம இப்ப பயன்படுத்துறது இருக்கு. ஆஹ் அதுவும் எங்களுக்கு ரொம்ப பிரயோசனமா இருக்கு. இப்ப அந்த தோம்பு அதுகளை பத்தி நாங்க, அது ஒரு நம்ம நாட்டுல முக்கியமான ஒரு ஆவணம், அதை பத்தி நாங்க படிச்சிருக்கிறோம். ஆஹ் அதுல என்னென்ன நாங்க அறிஞ்சு கொள்றோம், அதுல என்ன இருக்கு முக்கியமான விஷயம், அதுல இருந்து நம்ம என்னத்தை பெற்றுக்கொள்ளலாம், அதெல்லாம் நாங்க பாத்துட்டு இருக்கோம். இப்ப நாங்க அடுத்த ஆஹ் நம்ம பொற்கால பொருட்களை பத்தி நம்ம ஒரு லேப்டாப் மூலமா நம்ம அறிஞ்சுக்கிறது இந்த செக்ஷனுக்குலாம் வந்திருக்கிறோம். இது உண்மை, இது மூலமா நம்மளுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கின்றது. மாணவர்கள் அனைவரும் கட்டாயம் வந்து இதை பார்க்கணும். நன்றி.